ஒருமுறை விஜயநகர பேரரசின் புகழ் பெற்ற மன்னரான கிருஷ்ணதேவராயர் தனது அரசபையில் வீற்றிருந்தார். அரசபையில் பல அறிஞர்கள், அமைச்சர்கள் மற்றும் தெனாலிராமனும் இருந்தனர். தனது மந்திரிமார்கள் மற்றும் பண்டிதர்களின் புத்திசாலித்தனத்தை சோதிக்க விரும்பிய அரசர் கிருஷ்ணதேவராயர் தரையில் ஒரு நீளமான கோட்டை வரைந்தார். பிறகு அவர் அங்கிருந்தவர்களைப் பார்த்து, அறிஞர்களே, நான் வரைந்த இந்த கோட்டை தொடாமலோ, அழிக்காமலோ அல்லது அதன் ஒரு பகுதியை கலைக்காமலோ அதை எவ்வாறு குறுகியதாக மாற்றுவது என்று சவால் விடுத்தார். இந்த சவாலை கேட்டதும் அரசபையில் உள்ள அனைவரும் குழப்பமடைந்தனர். கோட்டை தொடாமல் எப்படி அதைச் சிறியதாக்குவது? ஒரு பொருளை மாற்றாமல் அதன் அளவை மாற்றுவது எப்படி? அனைத்து அறிஞர்களும் பலவிதங்களில் யோசித்துப் பார்த்தனர். ஆனால் கோட்டை தொடாமல், அழிக்காமல், அதைச் சிறியதாக மாற்றும் வழி தெரியாமல் அனைவரும் தோல்வியடைந்தனர். அப்போது நகைச்சுவை உணர்வுக்கும் விரைவான புத்திசாலித்தனத்திற்கும் பெயர் பெற்ற தெனாலிராமன் எழுந்து வந்து அமைதியாகச் சிரித்தார். அவர் அரசரின் அருகில் வந்து சவாலை ஏற்றுக்கொண்டார். பிறகு தனது கையில் இருந்த கோல் அல்லது எழுதுகோலைக் கொண்டு கிருஷ்ணதேவராயர் வரைந்த நீண்ட கோட்டுக்கு சற்று கீழே அதைவிட மிகவும் நீளமான ஒரு இரண்டாவது கோட்டை வரைந்தார். தெனாலிராமன் இரண்டாவது கோட்டை வரைந்து முடித்தவுடன் அரசரால் முதலில் வரையப்பட்ட கோடு அந்த புதிய நீளமான கோட்டுக்கு அருகில் பார்க்கும்போது மிகவும் சிறியதாக தெரிந்தது. தெனாலிராமன் சொன்னார், மன்னா, நான் உங்கள் கோட்டை தொடவில்லை, அழிக்கவில்லை. ஆனால் இந்த கோடு இப்போது பார்ப்பதற்கு சிறியதாகிவிட்டது. தெனாலிராமனின் இந்த புத்திசாலித்தனமான தீர்வைக் கண்டு அரசர் கிருஷ்ணதேவராயர் மற்றும் அரசபையில் இருந்த அனைவரும் வியந்தனர்.